டாஸ்மாக் நிறுவன தலைமையகத்தில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை பற்றி நமதுரிமை காக்கும் கட்சியின் கருத்து என்ன?
உங்க கேள்வி எனக்கு புரியுது. சாராயம் விற்பதே, மது விற்பதே தவறு. எப்படி நம்ம போதையை தடுக்கிறோம்? கஞ்சாவை, கஞ்சா விற்றா இன்னும் பல மடங்கு வரி கிடைக்கும் நம்மளுக்கு. இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு பெருசுன்றதுனால போதைப் பொருளை அனுமதிக்கிறது இல்லை. லாட்ரி டிக்கெட் விற்றா பெரிய அளவில் வருமானம் கிடைக்கும். 14,000 கோடி கிடைக்குது கேரளாவில். நம்ம தமிழ்நாட்டில் விற்றோம்னா அதே மாதிரி டாஸ்மாக் போல 20, 30, 40 கோடி வரும். இருந்தாலும் அதை ஏன் ஒழிச்சோம்? நாடே குட்டி சவராயிடும், வீணாக போயிடும் என்பது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் டாஸ்மார்க் இருக்குது, அதை ஏற்றுக்கிறோம். ஏன் ஏற்றுக்கிறோம்னா வரி வருது, இல்லை என்றால் கள்ளச்சாராயம், கள்ள மார்க்கெட் பெருகுன்ற ஒரு நிலை, அதை ஏற்கின்றேன். எதற்கு இந்த மோசமான நிலை ஏற்கிறோம்? சாராயம் வித்தாவது 40,000 கோடி வருது, அதை வச்சு நம்ம சில நற்பணிகளை மாநிலத்துக்கு செய்யலான்னு நினைச்சு ஏற்றுக்கிறோம். அந்த நிலையில வரி ஏய்ப்பு என்பதை உலகத்துல ஏற்க முடியுமா? இத்தகைய கொடுமையை வரி ஏய்ப்பு பண்றதா ஒரு குற்றச்சாட்டு. மது தயாரிக்கும் தொழிற்சாலையிலிருந்து அரசாங்கத்திடம் சென்று அங்கிருந்து கடைக்கு போனாதான் வரி கிடைக்கும். அதற்கு பதிலாக தொழிற்சாலையிலிருந்து நேரடியாக விற்கும் கடைக்கு போயிட்டா வரி ஏய்ப்பு வந்துடும். வரி ஏய்ப்பு, அந்த வரிக்கோசம் தானேங்க இவ்வளவு பெரிய கொடூரத்தை நம்ம அனுமதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த வரிக்கே பங்கம் வந்தா இது கொடுமையிலும் கொடுமை. தயவு செய்து இடி இரும்புகரம் கொண்டு இதுல குற்றவாளிகளை விடக்கூடாது. ஏற்கனவே வேலை வாங்கி தருவதாக காசு வாங்கி ஊழல் செய்த, ஊழல் குற்றச்சாட்டு சுமந்து கொண்டிருக்கின்ற ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப பிணையில இருக்கிறாரு. இத்தகைய நபரை மீண்டும் அந்த துறைக்கு, அமலாக்க என்ன துறை, மதுத்துறைக்கு மந்திரியா போடுறது தவறு. அதை நிரூபிக்கும் வண்ணம் இப்ப நடந்துட்டு இருக்கு. கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு வரியிலேயே ஏய்ப்பு. அதெல்லாம் தயவு செய்து தமிழக அரசு, ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அப்பொழுதுதான் இந்த தரமற்ற ஒரு நபரினுடைய ஈடுபாடின் காரணமாக வரி ஏய்ப்பு, இது அரசாங்கத்துக்கும் கெட்ட பேரு, மாநில மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு. இதை மனதில் கொண்டு அவரை நீக்க வேண்டும் என்று மீண்டும் பதிவு செய்கிறேன்.